பொதுவாக வீட்டில் நீ 3 விளக்கு ஏற்ற வேண்டும். அதில் ஒரு விளக்கு நிச்சயம் அகல் விளக்காக இருப்பது அவசியம். அந்த விளக்குகளில் டைமண்ட் கற்கண்டு 5 போட்டு விளக்கு ஏற்றினால் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், அனாவசிய செலவுகள் குறையும், முக்கியமாக மருத்துவ செலவுகள் குறையும். வீட்டில் நீ விளக்கு ஏற்றினால் அதை 1 மணி நேரம் முதல் 1.5 மணி நேரம் வரை ஒளிர விடலாம். பின் அதனை குளிர்விக்கலாம். அதே நேரம் விளக்கில் தேவையான எண்ணெய் எல்லாம் இருக்கிறதா என்பதை அவ்வப்போது கவனித்து வர வேண்டும். இதனை தவற விட்டுவிட்டால் திரியும் சேர்ந்து எரிந்துவிடும். அது வீட்டில் ஒரு மாதிரியான வாசனையை ஏற்படுத்தும். இதனை தவிர்க்க விளக்கின் மீது ஒரு கண் வைப்பது நல்லது. அதே சமயம் வீட்டில் நீ விளக்கேற்றி வைக்கிறாய் என்றால் உடனடியாக வீட்டை விட்டு வெளியில் எங்கும் போகக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது வீட்டில் இருக்க வேண்டும். வீட்டில் தனியாக இருக்கும்போது விளக்கேற்றினால் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது விளக்கை எரிய வைத்துவிட்டு பின் அதனை குளிர்வித்துவிட்டு தான் வெளியே செல்ல வேண்டும். வீட்டில் யாரும் இல்லாமல் விளக்கு எரிந்தால் அது நல்லதல்ல.